வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். vaithiyar arjuna அவர்கள் கருணா அவர்களை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறது என்பதாக பார்க்க முடியுமா? அல்லது vaithiyar arjuna எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துகள் நியாயமான கருத்துகள் என்கின்ற கண்ணோட்டத்தோடு அது சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு நாம் பேச முடியுமா? இதுதான் இன்றைய காணொலியின் பிரதான ஒரு களமாக இருக்கிறது. எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். vaithiyar arjuna அவர்கள் இன்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், கருணா அவர்களை விட பல துரோகிகள் இருக்கிறார்கள். ஆனால் கருணாவை மட்டும்தான் தமிழின துரோகி என்று நாம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மற்ற துரோகிகளை நாம் விட்டுவிட்டோம் என்கின்ற அடிப்படையில் அவருடைய கருத்துகள் பதிவாகியிருக்கிறது. அப்படி அந்த காணொலியில் எதை குறித்து அவர் பேசியிருக்கிறார், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயங்கள் எதனை மையப்படுத்தியது, இவைகள் சார்ந்த ஒரு தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். vaithiyar arjuna அவர்கள் எதை பேசுவதாக இருந்தாலும் அதை குறித்து அவர் மிக தெளிவாக எடுத்து வைப்பார். யார் நம் மீது வருத்தப்படுவார்கள் அல்லது இந்த நாம் இப்பொழுது பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கு ஏதாவது விமர்சனங்கள் வருமா என்கின்ற கேள்விகளை எல்லாம் அதை குறித்தெல்லாம் அவர் கவலைப்படுவதில்லை. தான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து வைத்து விடுவார். இதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது vaithiyar arjuna அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து கருணா அவர்களை மையப்படுத்தியது. அந்த காணொலியில் அவர் எதனை குறித்து பேசுகிறார் என்பதை நாம் முதலில் பார்த்தால், அதன் பின்பு இந்த காணொலி எதற்காக அவரால் வெளியிடப்பட்டிருக்கிறது என்கின்றதை மையப்படுத்தி நம்மால் உள்வாங்கிக் கொண்டு பயணிக்க முடியும். கருணா அவர்களை மையப்படுத்தி நாம் பேசுகின்ற பொழுது அவர் எந்த இடத்தில் அமர்ந்து சமாதான உடன்படிக்கையை மையப்படுத்தி பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டாரோ அந்த நார்வே நாட்டில் அந்த விடுதியில் நான் தங்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தேன். அதுபோல அந்த இடத்தில், அதாவது இயக்கத்தை சார்ந்த முக்கியமானவர்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியே எனக்கு பெருமையாக இருந்தது. எனவே அந்த இடங்களில் நிற்கின்ற பொழுது நான் என்னை மறந்து நிற்கக்கூடிய ஒரு களம்தான் ஏற்பட்டது. பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் அமர்ந்திருந்த இந்த இடத்தில் நானும் அமர்ந்திருக்கிறேனே என்கின்ற எண்ணம் மட்டும்தான் என்னுடைய மனதிற்குள் இருந்தது. கருணா அவர்களை குறித்து நான் பார்க்கின்ற பொழுது பல விடயங்கள் அவருடைய அந்த செயல்பாடுகள் மீது எனக்கு கடுமையான விமர்சனங்கள் உண்டு.
இயக்கத்தை சார்ந்தவர்கள் வெற்றியை நோக்கி நகர்வதற்கான களங்கள் உருவானதில் கருணா அவர்களுக்கு முக்கியமான பங்கு இருந்தது. அதே இயக்கத்தை சார்ந்தவர்களை வீழ்த்துவதற்கான களத்தோடு ரணில் விக்ரமசிங்கேயோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு தமிழர்களுக்கு எதிரான ஒரு களத்தை எடுத்ததில் கருணா அவர்களுக்கு முக்கியமான பங்குண்டு என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. அதுபோல கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்களை எல்லாம் பிரித்து கொண்டு சென்றதும் இயக்கத்திற்கு எதிரான களத்தை உருவாக்குவதற்கு சிங்களர்களோடு இணைந்து அவர் பயணித்ததும் நம்முடைய இனத்தை சார்ந்த மக்கள் மரணங்களை தழுவிய பொழுது அதை நின்று வேடிக்கை பார்ப்பதும் அதை உருவாக்கி கொடுத்ததிலும் கருணா அவர்களுக்கு முக்கியமான பங்குண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் இங்கு பேசப் போகின்ற இந்த செய்திகளை வைத்து கருணாவுக்கும் எனக்கும் முடிப்பு போட்டு கூட சிலர் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம். அதை குறித்தெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் சொல்ல வந்த விடயத்தை நான் சொல்ல வேண்டும். நமக்கு கண்ணுக்கு தெரிந்த ஒருவர் தான் கருணா அவர்கள். நமக்கு எதிரான துரோகத்தை செய்தவர், நம்முடைய இனத்திற்கு எதிரான துரோகத்தை செய்தவர் என்கின்ற அனைத்து விடயங்களையுமே நாம் அறிந்திருக்கிறோம், அதை குறித்து தெரிந்திருக்கிறோம். கருணா அவர்கள் மீது நமக்கு கடுமையான கோபமும் அதனால் உண்டு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்று அரசியல்வாதிகளாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், மக்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த மக்களை மட்டுமே மையப்படுத்தி தான் எங்களுடைய வாழ்வியல் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நேர்மையானவர்களாக இருந்திருக்கிறார்களா, அல்லது தமிழர்களை காட்டிக் கொடுக்க கூடாதவர்களாக இருந்திருக்கிறார்களா, அல்லது தமிழர்களுக்காக சிங்கள ஆட்சியாளர்களை எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்களா என்றால் அது கேள்விகளாகத்தான் இருக்கின்றன. இங்கு ஐயா சுமந்திரன் அவர்களையும் சாணக்கியன் அவர்களையும் மையப்படுத்தி நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆட்சியாளர்களோடு நெருக்கமாக இருந்து கொண்டு தமிழர்கள் விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து பேசுகிறேன் என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்களே தவிர அவர்கள் தமிழர்களுக்காக நின்றார்கள் என்கின்ற பதிவை எங்காவது நாம் அழுத்தமாக பதிவு செய்ய முடியுமா? அப்படி என்றால் கருணா செய்ததற்கும் இவர்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. கருணா அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அவர் துரோகம் இழைத்தார் என்பது உண்மை என்றால், ஐயா சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் தமிழர்களுக்கு எதிராக துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம்.
இந்த உண்மைகளை சொல்வதனால் என்னை பலர் எதிர்க்கக்கூடும், எனக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக்கூடும். பிள்ளையான் அவர்கள் மீது எப்படி தமிழர்களுக்கு எதிரான ஒரு விமர்சனம் இருக்கிறதோ அதே விமர்சனங்கள் ஐயா சுமந்திரன் அவர்கள் மீதும் இருக்கிறது என்பதுதான் தாழ்மையான கருத்து என்று vaithiyar arjuna பதிவிட்டிருந்தார். vaithiyar arjuna அவர்கள் பதிவிட்டிருந்த இந்த கருத்துகள் உண்மைதானா? அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது ஐயா சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா, அல்லது திட்டமிட்டு அவர்கள் மீது ஒரு பழிச்சொல்லை அரசியல் ரீதியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக vaithiyar arjuna அவர்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யான தகவலை எடுத்து வைக்கிறாரா? இது இங்கு எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி. நம்மை பொறுத்த மட்டில் இந்த இரண்டு விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்தில் தமிழர்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் சார்ந்தவர்கள் தமிழர்களுக்கான களத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவு. அதைத்தான் வைத்தியர் இப்பொழுது வேறொரு கோணத்தில் எடுத்து வைத்திருக்கிறாரோ என்கின்ற எண்ணம் தான் வருகின்றது. 16 ஆண்டுகள், இந்த 16 ஆண்டுகள் இன்னும் நீதி கிடைக்காமல் தங்களுக்கான விடியல் எந்த பக்கத்திலிருந்து வரும் என்பது தெரியாமல் இன்னும் தங்களுடைய காணிகள் இழக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் நிற்கக்கூடிய நிலைமையில் தமிழர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகள் நீடித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தமிழர்களை காப்பதற்காகத்தான் அரசியல் களத்தில் நிற்கிறோம், தமிழர்களுக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கூற்றுகளில் எந்த கூற்று உண்மை எந்த கூற்று பொய் என்பது நமக்கே தெரியாத ஒன்றாக இருக்கிறது என்பதாகத்தான் இந்த கருத்துக்களை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் கருணா அவர்களை நேரடியாக நாம் விமர்சிக்கலாம். காரணம், அவர் தமிழர்களை காட்டிக் கொடுத்தார் என்பது எந்தவிதமான மறுப்பில்லாத செய்தி. ஆனால் மற்றவர்கள் தமிழர்களுக்காக நிற்கிறோம் என்கின்ற அடிப்படையில் அரசியல் ரீதியாக தமிழர்களை காட்டிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கும் கருணாவுக்கும் இடையே என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை உங்கள் மனக்கண் முன் ஓடவிட்டு பாருங்கள் என்கின்றார் vaithiyar arjuna. எது உண்மை என்பதை நாம் மனக்கண்ணுக்குள் ஓடவிட்டுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.